சூரா ஆல இம்ரானிலே அல்லாஹு தாலா ஒரு முக்கியமான செய்தி அல்லாஹு தாலா சொல்கிறார். وَمَنْ يَبْتَغِي غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. அல்லாஹு தாலா சூரா ஆல இம்ரானிலே சொல்கிறான், எவன் இஸ்லாமிய மார்க்கத்தை தவிர வேறொரு மார்க்கத்தினுடைய கலாச்சாரத்தை இஸ்லாமாக செய்கிறானோ, இஸ்லாம் காட்டி தந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த பழக்க வழக்கங்களை அவன் மறந்துவிட்டு அல்லது தனது முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்துவிட்டு அவன் இஸ்லாமிய பண்பாட்டுக்கும் கலாச்சாரங்களுக்கும் பழக்க வழக்கங்களுக்கும் எப்படி முன்னுரிமை கொடுக்க வேண்டுமோ அந்த முன்னுரிமை எதற்கு கொடுக்கிறான் தெரியுமா? மாற்று மத கலாச்சாரங்களுக்கு கொடுக்கின்றார். ஏனைய சமூகத்திடமிருந்து கடன் வாங்கிய பழக்க வழக்கங்களுக்கு கொடுக்கிறார். ஃபலன் யுக்பல மின்ஹு, அல்லாஹு தாலா சொல்கிறான், நீங்கள் இஸ்லாமாக நினைத்து அதை செய்தாலும், உங்களுடைய கடமைகளாக நினைத்து நீங்கள் அவைகளை செய்தாலும், உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று சொல்கின்ற அடிப்படையில் அவைகளை செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் அது மார்க்கமாகவும் நன்மை தரக்கூடிய அம்சமாகவும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் காசிரீன். அவனுடைய நிலை என்ன என்றால், அவன் மறுமையிலே நஷ்டவாளர்கள் என்று சொல்கின்ற பட்டியலிலே அவன் எழுப்பப்படுவான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்வதை பார்க்கிறோம். அதை போன்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது, லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ் வல் யௌமல் ஆகிர். அல்லாஹு தஆலா சொல்கிறான், முஸ்லிமாக இந்த பூமியிலே பிறந்த நீங்கள் ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், வாலிபர்களாக இருக்கலாம், வயோதிபர்களாக இருக்கலாம். இதே சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு யார் முன்மாதிரி? இந்த உலகத்திலே ஹீரோக்களாக இருப்பவர்கள் முன்மாதிரிகளா? இந்த உலகத்திலே அறிஞர் பெருமக்கள் என்று சொல்கின்ற உலமாக்கள், இமாம்கள், அதை போன்று மேதைகள் உங்களுக்கு முன்மாதிரிகளாக இருப்பவர்களா? இல்லை. அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், லக்கது கால லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி உண்டு. எதை செய்ய வேண்டுமாக இருந்தாலும் அழகான முன்மாதிரி உண்டு. பேச வேண்டுமா? அழகான முன்மாதிரி உண்டு. அதை போன்று இன்னும் ஒருவரை தோழமை கொள்ள வேண்டுமா? அழகான முன்மாதிரி உண்டு. தொழ வேண்டுமா? ரசூல்லா எப்படி தொழ வேண்டும் என்று காட்டி தந்தார்கள். உங்களுடைய திருமணங்களை நீங்கள் நடத்தி கொள்ள வேண்டுமா? எப்படி திருமணத்தை நடத்தி கொள்ள வேண்டும் என்பதை ரசூல்லா காட்டி தந்தார்கள்.
எப்படி படிக்க வேண்டும், எப்படி பழக வேண்டும், கணவன் மனைவியுடைய உறவு எப்படி அமைய வேண்டும், மாணவர்களுடைய ஆசிரியருடைய தொடர்பாடல்கள் எப்படி அமைய வேண்டும் என்பதையெல்லாம் உலகத்தில் எந்த தலைவரும் தன்னுடைய சமூகத்துக்கு காட்டிக் கொடுக்காத அனைத்து பழக்க வழக்கங்களையும் நாகரிகத்தையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கண்டுகொள்ளலாம். எனவே அந்த நாகரிகத்தை எடுத்துக்கொள்கின்றவர் யார்? அந்த நாகரிகத்தை எடுத்துக்கொள்கின்றவர்கள் யார்? முஸ்லீம்கள் என்று பேர்தாங்கிகளா? இஸ்லாமிய பெயர்களை வைத்துக் கொண்டு, அரபு பெயர்களை வைத்துக் கொண்டு, நான் முஸ்லீம் என்று வைத்துக்கொண்டு இந்த உலகத்தில் பேர்தாங்கிகளாக வாழுகின்ற முஸ்லீம்கள் அல்ல. லிமன் கான யர்ஜுல்லா, அல்லாஹ்வை பயப்படுகின்றவர்கள், அல்லாஹ்வை பயப்படுகின்றவர்கள், அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத், அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் என்று இவன் எதிர்பார்க்கிறானோ, வல் யௌமல் ஆகிர், மறுமை இவன் பயப்படுகிறானோ, நான் நாளைய மறுமையிலே அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்தாட்டப்பட்டு விசாரிக்கப்படுவேன். இந்த சமயத்தில் அல்லாஹ்விடத்திலே நான் கேள்வி கேட்கப்படுவேன், நான் பதில் சொல்ல வேண்டும் என்று எவன் உள்ளத்திலே பயம் இருக்கிறதோ அவன் அல்லாஹ்வுடைய தூதரை முன்மாதிரிகளாக எடுத்துக் கொள்வார்கள். தன்னுடைய சொந்த வாழ்வில், குடும்ப வாழ்வில், சமூக வாழ்க்கையில் அவர்கள் உதாரணமாக.